ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி 8ஆம் திருமொழி. இது 5வது பாசுரம். மேகம் விடுதூது திருவேங்கடமலைக்கு. பாசுரம் எப்படி இருக்கு? வான் கொண்டு கிளர்ந்தெழுந்த மாமுகில்காள் வேங்கடத்து தேன் கொண்ட மலர் சிதற திரண்டேறி பொழிவீர்கள். ஊன் கொண்ட வள்ளுகிறால் இரணியனை உடல் கிடந்தான் தான் கொண்ட சரிவலைகள் தருமாகில் சாற்றுமினே. வான் கொண்டு கிளர்ந்தெழுந்த மாமுகில்காள் வெங்கடத்து தேன் கொண்ட மலர் சிதற திரண்டேறி பொழிவீர்கள். ஊன் கொண்ட வள்ளுகிறால் இரணியன் உடல் கிடந்தான் தான் கொண்ட சருவலைகள் தருமாகில் சாற்றுமினே. வேங்கடத்து தேன் கொண்ட மலர் சிதற திரண்டேறி பொழிவீர்கள். திருவேங்கட மாமலையில் நிறைய மலர்கள் இருக்குது, அதில் நிறைய தேன் இருக்குது. அந்த மலர்களுடைய இதழ்கள், தேன் இவைகளெல்லாம் சிதறும்படியாக திரண்டேறி பொழிவீர்கள். நல்லா பெருசாக மழை பெஞ்சதுன்னா இதெல்லாம் மலர்கள்லாம் ரொம்ப தொந்தரவுப்பட்டு போயிடும். அப்படி திறந்து தொழுவி திரண்டேறி பொழிவீர்கள். வான்கொண்டு திரண்டேறி பொழிவீர்கள். இப்படி இருக்கிற வான்கொண்டு கிளர்ந்தெழுந்த மாமுகில்கள் வானத்தையே தன்னுடைய இருப்பிடமாக கொண்டு கிளர்ந்து மிகுந்த உற்சாகத்தோடன் எழுந்த மாமுகில்கள் பெரிய மேகங்களே, அந்த பெரிய மேகங்களை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வேங்கடத்து தேன் கொண்ட மலர் சிதற திரண்டேறி பொழிவீர்கள். ரெண்டு விதமாக அட்ரஸ் பண்ணுறேன். வேங்கடத்து திருவேங்கட மாமலையில் மலர்கள் நிறைந்த அந்த சோலையில் பெய்து அந்த மலர்களுடைய இதழ்களும் தேனும் சிதறும்படியாக நீங்கள் பொழிவீர்கள். நீங்கள் வானத்தையே இருப்பிடமாக கொண்டு கடலிலிருந்து நீர் எடுத்து மேலே கிளம்பி போவீர்கள் அப்படின்னு ரெண்டு விதமாக மேகத்தை சொல்லணும். அதான் இப்போ என்ன பண்ணணும்? ஊன் கொண்ட வள்ளுகிறாள், ஊன் கொண்ட வள்ளுகிறாள். ஊன்னா இந்த இடத்துல சாதாரணமாக ரத்தம், சதை, மாம்சம்னு சொல்லுவோம். இந்த இடத்துல ஊன் கொண்ட வள்ளுகிறாள்ங்கிறதுக்கு பெரியவா வலிமை மிக்க தன்னுடைய நகத்தினால், அதான் அர்த்தம். ஊன் கொண்ட வலிமை மிக்க தன்னுடைய நகத்தினால் இரணியனை உடல் கிடந்தான். இரணியனுடைய உடலை பிளந்தான், மார்பை பிளந்தான். தான் கொண்ட சரிவலைகள் என்னிடமிருந்து அவன் பறித்து கொண்ட வளைகள், அவைகளை சரி வளைகள்னு அர்த்தம் இருந்தா, சரி வளைகள்னா லூஸாக இருக்கிற வளைகள். இப்போ அந்த ஒரு பொண்ணு கையில் நகை வளை போட்டுருக்கான்னா அது அதுவாகவே கீழே சரிந்து மணிக்கட்டு வரலையும் வந்துடும். அப்படி இருக்கிற வளைகள் தான் சரி வளைகள். கங்கணங்கிறது ஒரு இடத்துல இருக்கும், புரிஞ்சுதா? தோல் வளைங்கிறது ஒரு இடத்துல இருக்கும். சரி வளைகள் மாத்திரம் அந்த என்ன சொல்ற கிராவிட்டினால் புவி ஈர்ப்பினால் மணிக்கட்டில் வந்து விழுந்துட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். அதனால் சரி வளைகள். தான் கொண்ட சரி வளைகள் அதெல்லாம் என்கிட்டேருந்து போயிடுத்து. பெருமான் பிடுங்கி கொண்டு விட்டான். பெருமானிடம் போய் சேர்ந்தான் அவன். தருவாகில் திருப்பி அவன் தருவதாக இருந்தால் சாற்றுமினே, என்னுடைய நிலைமையை அவனுக்கு சொல்லுங்கள். பெருமானே, ஒரு பெண் உம்மீது மிகவும் காதலோடு இருக்கிறாள் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? ஊன் கொண்ட வள்ளுகிறாள் இரணியனை உடல் கிடந்தான் தான் கொண்ட சரிவிளைகள் தருமாகில் சாற்றுமினே. அப்படி கூட சொல்லலாம். அந்த வளைகளை திருப்பி தருமாறு சொல்லுங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். மேகத்தை ரெண்டு விதமாக கூப்பிடுறான்னு நம்ம புரிஞ்சுட்டோம். வான் கொண்டு கிளர்ந்தெழுந்த மாமுகில்கள் வேங்கடத்து தேன் கொண்ட மலர் சிதற திரண்டேறி பொழிவீர்கள் அப்படின்னு மேகத்தை இரண்டு விதமாக விழிக்கிறாள் ஆண்டாள். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வான் கொண்டு கிளர்ந்தெழுந்த மாமுகில்கள் வேங்கடத்து தேன் கொண்ட மலர் சிதற திரண்டேறி பொழிவீர்கள் ஊன் கொண்ட வள்ளுகிறாள் இரணியனை உடல் கிடந்தான் தான் கொண்ட சரிவிளைகள் தருமாகில் சாற்றுமினே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.